வணக்கம் மாணவர்களே, பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் ஒன்றாவது கணக்கு பகுதியை விகிதப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் நாலு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு கணக்கில் நம்ம முதல் கணக்கை இப்போ செய்யலாம். சரிங்களா? தீர்வுன்னு போட்டுக்கோங்க. அந்த முதல் கணக்கை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதியை விகிதப்படுத்துக அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பகுதியில் பாருங்கள், பகுதியில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு முருடு இருக்குது. சரிங்களா? பகுதியில் ஒரு முருடு இருக்குது. அந்த முருடை நம்ம விகித முறு எண்ணாக மாற்றணும். அதுதான் விகிதப்படுத்துதல். சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு போட்டுக்கோங்க, ஒன்று பை போட்டுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டு ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா? நான் அந்த ரூட்டு ஐம்பதை நான் என்ன செய்கிறேன்னா பகா காரணிப்படுத்துகிறேன். சரிங்களா? இப்போ ஐம்பதை உள்ளே வச்சுக்கோங்க, ரெண்டால் வகுக்கிறேன், அப்போ இருபத்தி ஐந்து வரும். சரிங்களா? இருபத்தி அஞ்சை நான் அஞ்சால் வகுக்கிறேன், அஞ்சு கிடைக்கும். சரிங்களா? அஞ்சு அஞ்சால் வகுத்தா ஒன்று கிடைக்கும். சரிங்களா? இதை அப்படியே நான் ரூட்டுக்குள்ளே எழுதிக்கிறேன். பார்த்தீங்களா? ரூட்டுக்குள்ளே ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சுன்னு இந்த பகா காரணியை எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? சரி, இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருடு பாருங்க, அந்த முருடுனுடைய வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி, இந்த வி ஷேப்புக்குள்ள ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா? அப்படி ஒன்றுமே இல்லைன்னா வரிசை இரண்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? வரிசை இரண்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த இரண்டு உள்ளே இருக்கக்கூடிய நம்பரில் ரெண்டு ரெண்டாக ஜோடி சேர்க்கணும். அந்த ஜோடியானது ஒரே நம்பராக இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு நம்பரை வெளியே எடுத்துடணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுன்னு ஜோடி இருக்குது. அஞ்சு அஞ்சுங்கிறது ஒரே நம்பரு ஜோடியாக இருக்குது. சரிங்களா? அந்த ஜோடியிலேருந்து ஒரு அஞ்சை வெளியே எடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்று பை போட்டுக்கோங்க, ஐந்தை வெளியே எடுத்துருங்க. சரிங்களா? இப்போ அஞ்சுக்கு தானே ஜோடி இருந்தது, ரெண்டுக்கு ஜோடி இருக்கா? இல்லை. அப்போ அந்த ரெண்டை அப்படியே ரூட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. சரிங்களா? ஜோடி இருந்தால் வெளியே எடுத்துடணும், ஜோடி இல்லாத நம்பரை உள்ளே அப்படியே வச்சுக்கணும், ரூட்டுக்குள்ளே வச்சுக்கணும். சரிங்களா? ரைட். இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன வருதுன்னு பாருங்கள். ஈக்குவல் டு போட்டுக்கோங்க, அந்த ஒன்று பை அப்படி வச்சுக்கோங்க, இந்த அஞ்சு ரூட் ரெண்டை எழுதிக்கோங்க. இப்போது விகிதப்படுத்துதல் அப்படின்னு சொல்லும்போது விகிதப்படுத்தும் காரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விகிதப்படுத்தும் காரணி, இப்போ இந்த பகுதியை விகிதப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரே உறுப்பு பகுதியில் இருந்துச்சுன்னா அந்த ஒரே உறுப்பவே நம்ம விகிதப்படுத்தும் காரணியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பகுதியில் பாருங்க, ரூட் ரெண்டு தானே இருக்குது, ரூட் ரெண்டு தான் முருடு. அப்போ அந்த ரூட் ரெண்டவே நான் விகிதப்படுத்தும் காரணியாக எடுத்துக்கிறேன். சரிங்களா? அந்த விகிதப்படுத்தும் காரணியாக எடுத்துட்டு தொகுதியிலையும் ரூட் ரெண்டால் பெருக்கிறேன், பை பகுதியும் ரூட் ரெண்டால் பெருக்கிறேன். சரிங்களா? பகுதியில் ஒரே ஒரு உறுப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அதே உறுப்பு தான் விகிதப்படுத்தும் காரணி. சரிங்களா? ஒரே உறுப்பு தானே இருக்குது, ரூட் ரெண்டுன்னு ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்குது. அந்த ரூட் ரெண்டை வச்சு பகுதியும் தொகுதியும் பெருக்கிடணும். சரிங்களா? சரி, இப்போ பெருக்குங்க. ஒன்றை வச்சு ரூட் ரெண்டை பெருக்குனா ஒரு ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு பை. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல கெழுவை பெருக்கணும். சரிங்களா? இங்கே ஒரு அஞ்சு ரூட் ரெண்டுன்னு இருக்குது, இங்கே ஒரு ரூட் ரெண்டுன்னு இருக்குது. இப்போ கெழுவை பெருக்கணும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அப்போ ஓர் அஞ்சு அஞ்சுன்னு போட்டுக்கணும். சரிங்களா? ரெண்டாவது என்ன பண்ணணும், இந்த ரூட் ரெண்டையும் இந்த ரூட் ரெண்டையும் பெருக்கணும். இந்த ரூட் ரெண்டையும் ரூட் ரெண்டையும் பெருக்கணும், நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டு என்பது ஒரு விதி இருக்குது. சரிங்களா? மூலக்குறியீட்டு விதிப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரூட் ரெண்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வரிசை ஒன்றுமே இல்லை, இங்கேயும் வரிசை ஒன்றுமே இல்லை. அப்போ வரிசை சமமாக இருக்கணும். சரிங்களா? அப்படி வரிசை சமமாக இருந்தானா இந்த ரெண்டு மூலக்குறியீட்டை ஒரே மூலக்குறியீட்டாக மாற்றிக்கலாம். சரிங்களா? வரிசை சமமாக இருந்தால் மட்டும்தான் இந்த இரண்டு மூலக்குறியீட்டை பெருக்கும்போது மட்டும், சரிங்களா, பெருக்கும்போது மட்டும் இந்த இரண்டு மூலக்குறியீடும் ஒரே மூலக்குறியீடாக மாறிடும். சரிங்களா? வரிசை சமமாக இருக்கும் பொழுது. அதுக்கப்புறம் என்னன்னு பாருங்க, இந்த ரெண்டு ரெண்டையும் உள்ள பெருக்கல்ல எழுதியாச்சு. இப்போ வரிசை ஒன்றுமே இல்லைன்னா அப்போ ரெண்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ வரிசைக்கு ரெண்டுன்னா உள்ள இருக்கக்கூடிய உறுப்பு ரெண்டு சமமாக இருந்தால் அதில் ஒரு உறுப்பை வெளியெடுத்து எழுதிடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டுன்னு இருக்கு, அப்போ ரெண்டு சமமாக இருக்குது, அந்த ஜோடியிலிருந்து ஒரு நம்பரை வெளியெடுத்து எழுதிடலாம். சரிங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ரூட் ரெண்டையும் ரூட் ரெண்டையும் பெருக்க சொன்னால் நமக்கு ஆன்சர் முழு எண் இரண்டு கிடைக்கும். சரிங்களா? முழு இரண்டு கிடைக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுருக்கிட்டிங்கன்னா ரூட் ரெண்டு அப்படியே வச்சுக்கோங்க. அஞ்சு ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா டிவைடட் பை ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? அவ்வளோதான். பகுதியில் என்ன கிடைச்சிருச்சு? ஒரு விகிதமுறு எண் கிடைச்சிருச்சு. இதுதான் விகிதப்படுத்துதல். சரிங்களா? பகுதியை விகிதப்படுத்த கேட்டதுனால பகுதியில் தான் விகிதமுறு எண் இருக்கணும். சரிங்களா? தொகுதியில் வந்து ரூட் ரெண்டு இருக்குது, நமக்கு அது தேவை கிடையாது. சரிங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பகுதியை விகிதப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. அதனால் பகுதியில் கண்டிப்பாக விகித முறு எண்ணு தான் இருக்கணும். தொகுதியில் முருடு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? சரி, இதை அப்படி எழுதிக்கோங்க. அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.